தான் அதற்கு வழி கிடைக்கும்.
அதனால் ரூபத்தை மாற்றி
அதனால இப்பொழுது இந்த கங்கை அம்மனுக்கு ஆமா, ஊர் ஊராக சென்று அந்த ஆதி காலத்துல பார்த்தீங்கன்னாக்கா கங்கை அம்மாவுக்கு எல்லாமே அந்த கங்கை அம்மா வேஷம் போட்டுக்கின்னு வேப்பில கையில வச்சுக்கின்னு ஊர் ஊரா போய் செல்வங்கள் கம்மி தான் அந்த காலத்துல. கம்பு, கேழ்வரகு, நெல், பணங்கள் இவையெல்லாம் வாங்கி அந்த வசூல் பண்ணி தான் திருவிழா செய்யறது வழக்கம். அப்ப அந்த கங்கை அம்மா ஆட்டம் ஆடுவாங்க. அப்போ அந்த கங்கை அம்மா ஆட்டத்தை ஆடினாக்கா மனம் திரிந்து வந்தாலும் வரலாம் எனது தங்கை.
கண்டிப்பாக வருவார்கள்.
ஆகட்டும் ஆகட்டும் ஆகட்டும்.
தேவர்களே,
வாங்க வாங்க, கங்கை அம்மா வேஷம் போடுவாங்க.
ஆடு வெட்டான் கோழி வெட்டான் ஆரம்பித்தாயதா?
அம்மா தாயே கங்கையம்மா, ஓம் சக்தி, ஓம் விநாயகா, கணபதியே சரணம். முந்தி விநாயகரே கங்கையம்மா தாயே, கங்கையம்மா தாயே, முக்கண்ணன தன்மகனே கங்கையம்மா தாயே. முந்தி விநாயகரே கங்கையம்மா தாயே, கங்கையம்மா தாயே, முக்கண்ணன தன்மகனே கங்கையம்மா தாயே. கண்டவர்க்கு முன் பிறந்த கங்கையம்மா தாயே, கங்கையம்மா தாயே, கணபதியே முன்னடவாய் கங்கையம்மா தாயே. வேலவர்க்கு முன் பிறந்த கங்கையம்மா தாயே, கங்கையம்மா தாயே, விநாயகரே முன்னடவாய் கங்கையம்மா தாயே. தாயே சரஸ்வதியே கங்கையம்மா தாயே, கங்கையம்மா தாயே, தக்காக்க வேண்டும் அம்மா கங்கையம்மா தாயே. தாயே மகமாரியே கங்கையம்மா தாயே, கங்கையம்மா தாயே, தக்காத்து அருள வேண்டும் கங்கையம்மா தாயே. தாயே உமையவளே கங்கையம்மா தாயே, கங்கையம்மா தாயே, தாயே தயாவாரியே கங்கையம்மா தாயே. நிறுத்து நிறுத்து நிறுத்து.
தாயே சரஸ்வதியே கங்கையம்மா தாயே, கங்கையம்மா
ஆமா அம்மா, உன் வாயால கேட்டியா?
தாயே.
எங்கதான் உயர்ந்தவள், எங்கேதான் உயர்ந்தவள், எங்கதான் பெருசு.
என்னையும் அறியாது என் தாய் பார்த்தீர்களா?
அதுதான், அதுதான்.
சக்தி அவன் ஆவான், கங்கையே தெய்வம் என்று சொல்லிவிட்டார். இதில் நான் தான் ஜெயித்து விட்டேன். இப்போது புரிகிறதா?
தாயே, நீ ஒண்ணும் ஜெயிச்சில்ல.
அப்படி என்றால் கங்கையை சபதம்,
நாங்க பட்ட பாடெல்லாம் அந்த ஆண்டவர் ஈசனுக்கே தெரியாது. அவரும் வெற்றி பெற்றார்கள், நீங்களும் வெற்றி பெற்றீர்கள். நீங்கள் இருவரும் ஈசனுக்கு இரண்டு கண்கள். இந்த ரெண்டு கண்ணு இல்லாத இரண்டு கண்ணிலே
உலகமே சக்திமயமாக இருக்க வேண்டும் அல்லவா? அதற்கு கங்கை தானம்மா முக்கியமானவள். கங்கை இல்லை என்றால் உலகம் கிடையாது. அந்த உலகம் உய கங்கை தானே பெரியவளாக இருக்க வேண்டும். அதனால் நீ தான் பெரியவங்க, நான் தான் பெரியவங்க அப்படி என்று உங்களுக்குள்ளே ஒரு வேற்றுமை வேண்டாம் அம்மா.
சக்தி இல்லையே கங்கை இல்லை, கங்கை இல்லையே சக்தி இல்லை.
வீடியோ எடுக்கிறியா?
இருவருமே சமம்.
கங்கையின் சபதம் வெற்றியாக முடித்து விட்டது.
ஆமா.
சக்தி கங்கை சபதம்.